Hi friends, இன்றைக்கி அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் பண்ணுறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். கிளாத்தை டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு க்ளோசிங் சைடு நம்ம பக்கம் வச்சுக்கணும். உங்ககிட்ட இந்த மாதிரி எல் ஷேப்பில் ஸ்கேல் இருந்ததுன்னா இந்த மாதிரி க்ளோசிங் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லைன் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டான லைன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த கஸ்டமர் ஒரு இன்ச்சுக்கு ப்ளவுஸ் லென்த்து இறக்கம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக நான் அந்த ஒரு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். சேம் மெஷர்மெண்ட் இருந்ததுன்னா இந்த செகண்டாக ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன்லேருந்து நீங்கள் எல்லா அளவும் எடுத்துக்கலாம். இப்போ இவங்க ஒரு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்கிறதுனால நான் ஒரு இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் பேக் பார்ட்டை மட்டும் நம்ம கரெக்டாக மடித்து எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பிடிச்சி கரெக்டாக மடிச்சுக்கோங்க. இது வெயிஸ்ட் லைன் மார்க்கு. நம்ம லாஸ்ட்டாக ஹூக் போடுவோம்ல, அந்த மார்க் பண்ணுறோம். அளவு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து க்ளோசிங் சைட்லேருந்து நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். இது எதுக்காகன்னா நம்ம பேக்கில் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக தான் இந்த ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோட லென்த் எடுத்துக்கணும். ஷோல்டர்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு எவ்வளோ அளவு இருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த ப்ளவுஸ்க்கு பேக் லென்த்து 13.75 வருது. இப்போ இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் லென்த்து நம்ம 13.75 எடுத்திருக்கோம். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறனால அந்த ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த லைன்லேருந்து நான் 13.75க்கு அளவு எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி மறுபடியும் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம கட்டிங் பண்ணுற லைனு. நெக்ஸ்ட்டு நம்ம நெக்கோட அகலம் மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸை கரெக்டாக மடிச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அகலம் மார்க் பண்ணணும். எதுக்காக நம்ம இந்த அரை இன்ச் தள்ளி வைக்கிறோம்னா பேக் டாட் பிடிப்போம்ல, அப்போ அது கரெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்கோட ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதுதான் நெக்கோட அகலம், அதாவது நம்ம ஃபினிஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் வர்ற அகலம் அது. அது மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஷோல்டரோட அளவை மார்க் பண்ணிக்கணும். அடுத்து ஷோல்டரை மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஷோல்டரோட அளவும் ஒரே அளவு இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதை நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சிருக்கோம்ல, இப்போ அதை ஓப்பன் பண்ணி சிங்கிளாக போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக வர மாதிரி நம்ம வச்சுக்கணும். அடுத்து நம்ம ஆம்ஹோலோட லென்த்து மார்க் பண்ணணும். அதுக்காக நம்ம சைடு லென்த் இருக்குல்ல, அந்த அளவு மார்க் பண்ணால் கூட போதும். நம்ம வெயிஸ்ட் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கிருந்து இந்த ஆம்ஹோலோட லென்த் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நெக் லைன் மார்க் பண்ணணும். ப்ளவுஸ் நெக்கில் ஃபினிஷிங் லைன் எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம மார்க் பண்ணணும். இதில் பொட்லி பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறனால கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு கரெக்டாக நெக்கோட லென்த் இதில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி வளைவு போட்டுகிட்டே வரணும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸை வெளியே எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது மேலேயே இப்படி ஒரு ட்ரா பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமர் ப்ளவுஸோட லென்த்து 1 இன்ச் அதிகமாக வேணும்னு கேட்டிருக்காங்க, நெக்கோட லென்த்து 1 இன்ச் அதிகமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் நெக்லைன் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து 1 இன்ச்சுக்கு நான் அதிகமாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். நெக் லைன் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி தான் இருக்குது. அதே மாதிரி நானும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக் லென்த் வந்து 1 இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்கல்ல, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துக்கிறேன். இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம்ல இந்த லைன் வந்து நெக் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வர அளவு. இப்போ நம்ம நெக்கு கட்டிங்க்காக ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு மறுபடியும் ஒரு மார்க் பண்ணணும். இப்போ நம்ம பண்ணுறோம்ல இந்த மார்க்கில் தான் கட்டிங் போட போகிறோம். நீங்கள் 1/2 இன்ச் கேப்பில் ஸ்டிச் பண்ணுறீங்களா இல்லை 1/4 இன்ச் கேப்பில் ஸ்டிச் பண்ணுறீங்களாங்கிறத பொறுத்து தான் இந்த மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணணும். நான் வந்து 1/4 இன்ச் கேப்பில் ஸ்டிச் பண்ணுறதுனால 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இது ஃபினிஷிங் லைன். அப்போ கட்டிங்க்காக ஒரு 1/2 இன்ச் கேப்பில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டோட மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். இந்த அளவு எப்படி எடுக்கணும்னா, அளவு ப்ளவுஸில் நெக் ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அதுவும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல நெக் ஃபினிஷிங் லைனை அதுவும் ஒன்றா வச்சு சைடில் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துல இந்த மார்க் பண்ணணும். அதாவது நம்ம ஆம் ஹோல் ஜாயிண்ட் வருதுல்ல அந்த இடத்துல மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஆம் ஹோல் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இந்த லைன் வந்து ஆம் ஹோல் லென்த்து. இப்போ இந்த ஆம் ஹோல் லென்த்தையும் ஷோல்டரில் நம்ம 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த லென்த்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டரோட அளவு பாருங்கள் 6 இன்ச் வருது. நம்ம கட்டிங்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் விட்டுருக்கோம்ல, அங்கிருந்து தான் நான் அளவு எடுத்திருக்கேன். 6 இன்ச் வருது. இப்போது அந்த அளவை நம்ம ஆம் ஹோல் லைனில் மார்க் பண்ணணும். இப்போ நான் ஒரு 1/2 இன்ச் அதிகமாக வைக்கிறேன், 6.5 இன்ச் வைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நெக்கு வந்து லோ நெக்கு, அதனால் ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி வச்சோம்னா நமக்கு பேக்கில் வந்து அந்த சுருக்கமெல்லாம் வராது. அடுத்து நம்ம ஆம் ஹோலோட சுற்றளவு மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் ஆம் ஹோலோட சுற்றளவு வந்து 9 இன்ச்சுக்கு இருக்குது. 1.25 இன்ச் அளவுக்கு நான் ஆம் ஹோலோட ரவுண்டுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டரோட லைன்லேருந்து ஆம் ஹோல் லென்த்து வரைக்கும் வச்சுட்டு அதை அப்படியே ரெண்டாக மடித்து ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப்புக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது வந்து ஆம் ஹோல் ரவுண்டுக்காக நம்ம மார்க் பண்ண வேண்டியது. இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கலாம். உங்ககிட்ட அந்த வளைவு ஸ்கேல் இருந்தால் கூட அதை வச்சு கூட போட்டுக்கோங்க.
வளைவு போட்டதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோலோட இந்த வளைவு எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் ஆம்ஹோல் வந்து 9 இன்ச் இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு இருக்குதாங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இப்போ செக் பண்ணி பார்த்தா பாருங்கள், அளவு வந்து 8.5 இன்ச்சு வருது. இது கட்டிங்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது. அளவு ப்ளவுஸில் நம்ம ஃபினிஷிங் லைனில் தானே அளவு எடுத்திருப்போம். இப்போது ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் நம்ம ஃபினிஷிங் லைனையும் மார்க் பண்ணிக்கலாம். இது மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஆம்ஹோலோட வளைவு எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணலாம். நம்ம ஃபினிஷிங் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் நம்ம அளந்து பார்க்கும்போது பாருங்கள் கரெக்டாக 9 இன்ச்சு வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் மார்க் பண்ணிங்கன்னா எந்த சுருக்கமும் வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கீழே வெயிஸ்ட் லைனையும் இந்த ஆம்ஹோல் லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ப்ளவுஸில் உள்ள எக்ஸ்ட்ரா துணி விடுவோம்ல, அதுக்காக நான் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் அதே மாதிரி 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ப்ளவுஸுக்கு. இப்போ நம்ம பேக் பார்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இனி கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம்ல, அங்கே ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. நீங்கள் நார்மல் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போடுறத விட இந்த மாதிரி எல் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். கீழே ஸ்ட்ரெயிட் லைன் கட் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் லைன் கட் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் ஸ்டிச்சிங்க்காக எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம் ஹோல் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதையும் கட் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் கட் பண்ணி சைடில் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சைட் ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல ஆம் ஹோல் பகுதியில் ஒரு நாச் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக் டாட்டுக்காக துணியை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து சென்டரில் ஒரு நாச் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இந்த நாச்லேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வருதுல்ல, இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு பதிலாக ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸாக நம்ம மார்க் பண்ணணும். இது எதுக்காகங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிராஸ் லைன் போட்டுட்டு அந்த கிராஸ் லைனை நம்ம கட் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி நான் கிராஸாக கட் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம பேக்கில் வந்து டாட் பிடிப்போம்ல, அப்படி டாட் பிடிக்கும்போது இந்த கிராஸாக இருக்கிற லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், கீழே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன்ல, நீங்கள் டாட் பிடிச்சி பாருங்கள், அந்த கிராஸ் லைன் வந்து அந்த ஸ்ட்ரெயிட் லைன் கிட்ட வந்து நிற்கும். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி நீங்கள் டாட் பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஃபினிஷிங்கில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட்டு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆகிடுச்சு. நீங்கள் நெக்கில் எந்த டிசைனும் பண்ணல அப்படின்னா நீங்கள் நெக்கு இப்போவே கூட கட் பண்ணிக்கலாம். நான் நெக்கில் பேட்ச் ஒர்க் கொடுக்கறதுனால கேன்வாஸ் கட் பண்ணும்போது கட் பண்ணிக்குவேன். இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து இந்த கிளாத்தை 4 ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி டபுள் ஃபோல்டிங் இருக்குது. இப்போ நான் அதை மறுபடியும் ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஓப்பன் சைடு வந்து அந்த பக்கமாகவும் க்ளோசிங் சைடு நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியும் பார்த்து வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு கேப்பில் மறுபடியும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். இது லைனிங் ப்ளவுஸுங்கிறனால ஹாஃப் இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஸ்லீவோட லென்த் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கணும். கை ரவுண்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கையோட லென்த்தும் மார்க் பண்ணிக்கணும். ஸ்லீவ் லென்த்து 8.25 இன்ச் இருக்குது. ஸ்டிச்சிங்க்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ ப்ளவுஸோட லென்த்து பார்த்திங்கன்னா 8.75 இன்ச் இருக்கும். இப்போ 8.75 இன்ச் அளவு இந்த பக்கமும் வச்சு 3.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த 3.5 இன்ச்சுங்கிறது லென்த்தை பொறுத்து மாறுபடும். இப்போ இந்த ஸ்லீவ் வளைவு நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு நம்ம ஆம்ஹோலோட அளவு எடுத்துக்கணும். ஆம்ஹோலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த 1 இன்ச் அளவு வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற 8 இன்ச்சு வந்து நம்ம இந்த 3.5 இன்ச்சு இங்கே லாஸ்ட்டாக மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல டச் ஆகிற மாதிரி 8 இன்ச்சுக்கு அந்த பேலன்ஸ் அளவு மார்க் பண்ணிக்கணும். 8 இன்ச்சுக்கு கிராஸ் லைன் போட்டுட்டு அதில் பாதி 4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து அந்த சென்டர் மார்க் பண்ணது வரைக்கும் 1/4 இன்ச்சு மேலேயும் அதுக்கப்புறமா 1/4 இன்ச்சு கீழேயும் ஒரு வளைவு கொடுத்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த 1 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்தோம்ல, அங்கிருந்து ஹாஃப் இன்ச்சுக்கு கீழே ஒரு வளைவு கொடுத்துக்கணும். இப்போது நம்ம மேலே கட் பண்ணுற அந்த வளைவு வந்து பேக் சைடும் கீழே கட் பண்ணுற அந்த அளவு வந்து ஃப்ரண்ட் சைடும் வரணும். ஸ்லீவுக்கு இந்த துணி கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் ஜாயின் போட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம்ல கீழே, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே கட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஒரு நாச் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸை ரெண்டாக பிரிச்சிடலாம். பிரித்ததுக்கப்புறமா நம்ம உள்ள ஒரு வளைவு போட்டிருக்கோம்ல, அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த உள் வளைவில் கட் பண்ணுறோம்ல, இது ஃப்ரண்ட்டுக்கு வரணும். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் அங்கே ஒரு நாச் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஸ்லீவ் மார்க்கிங் ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் மார்க்கிங் பண்ணலாம். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்து மேலே பேக் பார்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரெயிட் கட்டுங்கிறனால நான் ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டிருக்கேன். ஒருவேளை நீங்கள் கிராஸ் கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த பேக் பார்ட்டை வந்து கிராஸாக போட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். அவுட்லைன் எல்லாம் மார்க் பண்ணதுக்கப்புறம் நெக்கோட லைன் மார்க் பண்ணிக்கணும். நெக்கோட ஸ்டிச்சிங் லைன், கட்டிங் லைன் ரெண்டையுமே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நெக்கோட கட்டிங் லைன்லேயும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சு சைட் ஜாயிண்ட் ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
சைடு ஜாயின் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம ஃப்ரண்ட்டோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸில் ஹூக் இருக்குல்ல, அந்த பார்ட்டு தான் வந்து நம்ம ஃப்ரண்ட் மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்துக்கணும். இப்போ நம்ம சைடு ஜாயின் மார்க் பண்ணோம்ல, அதிலிருந்து ஃப்ரண்ட்டோட சுற்றளவு எடுத்துக்கலாம். இப்போ அந்த அளவு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸை ஷோல்டர் லைனில் கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ணணும். நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று கொடுத்துருக்கோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு நெக்கை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அங்கே மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நெக்கு மெஷர் பண்ணணும்.
அளவு ப்ளவுஸில் நெக் ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அதை நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டிங் லைனை மார்க் பண்ணணும். நீங்கள் நெக்கோட லென்த்து வந்து டேப்பில் கூட மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் நெக்கோட ஃபினிஷிங் லைன் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நெக்குக்கு நம்ம கட்டிங் பண்ணுவோம்ல, கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணுவோம்ல, அந்த லைனையும் நான் மார்க் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நெக்கோட ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அங்கிருந்து நம்ம இந்த டாட் பிடிக்கிறோம்ல, அது வரைக்கும் உண்டான ஒரு மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கணும். அந்த மெஷர்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அது எதுக்குன்னா நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்காக நம்ம 3/4 இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் நம்ம சென்டர் டாட்லேருந்து பட்டிக்கு உண்டான அளவு எடுக்கணும். இங்கே சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அங்கேருந்து அந்த அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கட்டிங்க்காக ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல நம்ம சென்டர் டாட் பிடிக்க போகிறோம், அந்த மார்க்கையும் நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஹூக் பீஸ் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பஸ்ட் டாட் பிடிப்போம்ல, அதுக்குண்டான லென்த்தை அளவு எடுத்துக்கணும்.
அதுக்கு ஷோல்டர்லேருந்து அந்த பஸ்ட் டாட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் உண்டான அளவை நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டரோட ஃபினிஷிங் பாயிண்ட் இருக்குல்ல, அங்கிருந்து தான் நம்ம அந்த மார்க் எடுக்கணும். இது மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த டாட்டோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும், அதாவது பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அது வரைக்கும் உண்டான அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இதை மார்க் பண்ண உடனே கையோட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட்டிங்காகவும் மார்க் பண்ணிக்கணும். அடுத்து இந்த டாட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த ஹூக் பட்டி இருக்குல்ல, அதுக்குண்டான அளவை நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நம்ம டாட் கிராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த அளவு எடுக்கிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளவெடுக்கும்போது ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம இந்த மாதிரி மெஷர் பண்ணணும். இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்குங்கக்கா, இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கொடுப்பாங்கல்ல, அப்போ நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, இந்த அளவே கீழேயும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இது எந்த அளவு இருக்கோ அதே அளவு சேமாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைன் போட்டுக்கணும்.
இதுக்கப்புறமா நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்கு உண்டான அளவை நம்ம எடுக்கணும். இந்த அளவை நம்ம அளவு ப்ளவுஸ்லேயே மெஷர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம கவனமாக வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம பட்டி ஜாயின் பண்ண இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே போயிருக்கும்ல, அங்கிருந்து நம்ம அந்த அளவு எடுக்கும்போது கரெக்டான அளவு கிடைக்கும். இல்லைன்னா அந்த மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட மார்க் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டாட்காக நம்ம இந்த அளவு எடுக்கிறோம்ல, இது வந்து பட்டி ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் உள்ளே போயிருக்கும்ல, அதிலிருந்து சேர்த்து தான் அளவு எடுக்கணும். இங்கே இருக்கிற அளவே இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அளவை மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட ஃபினிஷிங் லைனையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட்டிங் பண்ணுறோம்ல அந்த லைனையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் எடுத்துருக்கோம்ல, அதோட அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஒரு சில ப்ளவுஸில் ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, அதனால் எந்த மிஸ்டேக்கும் ஆகாது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு சுற்றளவு எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம சைடு ஜாயின் பண்ணோம்ல, அங்கிருந்து அளவு எடுத்தோம். இப்போ இன்னொரு டைம் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த அளவை நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணணும். அது எதுக்காகன்னா, நம்ம ஆம்ஹோல் பகுதியில் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு டாட் பிடிப்போம்ல, அது டாட் பிடிக்கும்போது அந்த ஹாஃப் இன்ச்சு கரெக்ட் ஆகிடும் நமக்கு. ஆல்ரெடி பேக் பார்ட்டோட ஆம்ஹோல் ட்ரேஸ் பண்ணியிருக்கோம்ல, அதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். நம்ம ஃப்ரண்ட்டு சுற்றளவு ஒரு ஹாஃப் இன்ச்சு ஜாஸ்தி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது வந்துட்டு இந்த ஆம்ஹோல் டாட் பிடிக்கும்போது கரெக்ட் ஆயிரும். இப்போ நான் வச்சு காமிக்கிற பாருங்கள்.
இந்த ஃப்ரண்ட் ஆம்ஹோல் நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, இந்த அளவு உடம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சுங்கிறது ஜாஸ்தியாகும். இப்போ பாருங்கள், இந்த டாட் பிடிக்கும்போது இந்த ஹாஃப் இன்ச்சு வந்து உள்ளே வந்துடும். இப்படி தான் நம்ம இந்த ஃப்ரண்ட்டு சுற்றளவு எடுக்கணும். நம்ம ஆம்ஹோல் டாட் பிடிக்கிறோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டும் அளவு எடுக்கணும். இதை நம்ம மறக்கக்கூடாது. அடுத்து நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த அளவு எடுக்கணும். அது வந்து நம்ம அந்த பட்டிக்கு உண்டான அளவு வரைக்கும் எடுக்கணும். ஆம்ஹோல் பகுதியிலிருந்து பட்டிக்கு உண்டான அளவு வரைக்கும் நம்ம எடுக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த அளவு எடுக்கணும். நம்ம பேக் பார்ட்டை வச்சு ட்ரேஸ் பண்ணோம்ல, அப்போ அது கட்டிங் லைனில் தான் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம ஃபினிஷிங் லைனுக்கு ஒரு மார்க் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த அளவு எடுத்துக்கணும். இதை நம்ம மறக்கவே கூடாது. அடுத்து இந்த டாட்லேருந்து இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கு உண்டான அளவை நம்ம எடுத்துக்கணும். இந்த அளவு நம்ம இந்த சைடு ஜாயிண்ட் லென்த்து ஒரு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல எங்கே வருதோ அங்கே அந்த மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நான் மார்க் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். நீங்களும் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நான் மார்க் பண்ணும்போது நீங்களும் மார்க் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம சைட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் போட்டதுக்கப்புறமா நான் ஒரு 1.5 இன்ச்சு ஜாஸ்தி விட்டு மறுபடியும் ஒரு லைன் போட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த பிளேஸ்லாம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் லைனில் மார்க் பண்ணிட்டேன். அங்கே பண்ணக்கூடாது. நம்ம ஃபினிஷிங் லைன் இருக்குல்ல, அந்த இடத்துல மார்க் பண்ணணும். அப்படி நம்ம தப்பாக மார்க் பண்ணுறதுனால ஒரு 1/4 இன்ச்சு கூட டிஃப்ரெண்ட் வருது பாருங்கள். கரெக்டாக நம்ம அந்த ஃபஸ்ட் லைன் போட்டிருக்கோம்ல, அங்கே தான் மார்க் பண்ணணும். நாம் ஒவ்வொரு அளவையும் கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம சென்டர் டாட் பிடிப்போம்ல, அதுக்கு ஒரு லைனு, ஆம் ஹோல் டாட் பிடிப்போம்ல, அதுக்கு ஒரு லைனையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த 3 டாட்டுக்கும் ஒரு 1.5 இன்ச் அளவு கேப் இருக்கிற மாதிரி பார்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு நான் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் அளவு ப்ளவுஸில் 2 இன்ச்சுக்கு மேலே வருது, இல்லை 1.5 இன்ச்சு தான் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸை கொடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லும்போது என்ன சேஞ்ச் சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கணும். சேஞ்ச் எதுவுமே சொல்லாமல் இது கரெக்டாக இருக்குங்கக்கா, பர்ஃபெக்டாக இருக்குது, இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் இந்த அளவு எடுத்துக்கோங்க.
இங்கே சைடில்
நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுவோம்ல, அந்த அளவை வந்து நீங்கள் இங்கே எக்ஸ்ட்ரா விட வேண்டாம். ஏன் அந்த 1/2 இன்ச்சு ஜாயின்காக நான் மார்க் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன்னா, பேக் சைடில் நம்ம ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே கட் பண்ணியிருப்போம், ஞாபகம் இருக்கா? நீங்கள் மறந்துட்டிங்கன்னா மறுபடியும் கூட போய் பாருங்கள். அதுக்காக தான் அங்கே ஒரு 1/2 இன்ச் கம்மியாகும்போது இந்த 1/2 இன்ச் நம்ம இங்கே ஜாஸ்தியாச்சுன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அளவு டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அங்கே 1/2 இன்ச் நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இங்கேயும் அந்த 1/2 இன்ச்சை நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த டாட் பிடிக்கிறோல அந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட்டில் எல்லா அளவுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் எல்லா பக்கமும் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த பார்ட்லேயே கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கணும், அதை மறந்துடாதீங்க. இப்போது இந்த ஸ்ட்ரெயிட் லைன் கட் பண்ணும்போது நெக்கில் இருந்து ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி கட் பண்ணணும். எதுக்காகனா நெக்கு லூஸ் வராமல் இருக்கும், அதுக்காக தான் நான் இப்படி கட் பண்ணுறேன். ஒரு ஒருத்தருக்கு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக் லூஸாக இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போவே அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே ஃப்ரண்ட் நெக்கு மெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சோ இல்லை 1/2 இன்ச்சோ உள்ளே தள்ளி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நெக் லூஸே வராது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் டாட் பிடிப்போமோ அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு நாச் போட்டுக்கணும். இந்த பஸ்ட் டாட் பிடிக்கிறோம்ல அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் நாச் கொடுத்துக்கணும். இந்த ரெண்டு நாச்சும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்கணும். அதுக்கப்புறம் சென்டர் டாட் பிடிக்கிற இடத்துலையும் ஆம் ஹோல் டாட் பிடிக்கிற இடத்துலையும் நாச் கொடுத்துட்டு சைடு ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துலையும் நாச் கொடுத்துடணும். அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட இந்த மாதிரி பெரிய சைஸ் ஊசி இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 2 பீஸ் இருக்கும்ல, ஒரு பீஸில் தானே நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இன்னொரு பீஸ்க்கு அந்த டாட்டோட பாயிண்ட் எங்கெங்கே வரும்னு தெரியணுங்கிறதுக்காக இந்த ஊசி வந்து இந்த மாதிரி நம்ம குத்தி எடுத்துட்டோம்னா கரெக்டாக அந்த டாட்டோட பாயிண்ட் வந்து பேக்கில் இருக்கிற இன்னொரு பீஸுக்கும் அது மார்க் ஆகிக்கும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பீஸ்லேயும் டாட் எங்கே வரணுமோ அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஜாயின்காக மார்க் பண்ணிக்கணும். இந்த ப்ளவுஸில் அவங்க பேக் சைடு லென்த்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் இந்த லென்த்தை வந்து பட்டியில் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஹாஃப் இன்ச்சு நான் ஜாயிண்ட்டுக்காக மார்க் பண்ணுறேன். இறக்கம் எவ்வளோ எக்ஸ்ட்ரா மார்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்டியில் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம பட்டியில் 3 அளவு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹூக் சைடு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சென்டர் டாட் பிடிப்போம்ல அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக சைடு ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த 3 அளவையும் நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்காக மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல நம்ம இன்னொரு அளவு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அது என்னென்னா வெயிஸ்ட் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த அளவு இல்லாமல் இன்னொன்று நம்ம ஃப்ரண்ட் பீஸும் பட்டியும் ஜாயின் பண்ணியிருப்போம்ல அங்கே ஒரு அளவு இருக்கும், அந்த அளவையும் நம்ம எடுத்துக்கணும்.
ஸோ இதை மார்க் பண்ணதுக்கப்புறம் வெயிஸ்டோட அளவையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும்.
ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு ஜாஸ்தி விட்டுட்டு தான் இந்த எல்லா அளவையுமே நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் ஹூக் பட்டியும் வி பட்டியும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கணும். அவ்வளோதான், லைனிங் ஃபேப்ரிக் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. அடுத்து நான் மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் சாரீலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணி வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த சாரியை அயன் பண்ணிக்கிறேன். அயன் பண்ணதுக்கப்புறம் லைனிங்கை மேலே வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவ் பார்ட்டை தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்லீவில் ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். மெயின் ஃபேப்ரிக்கில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் கட் பண்ணும்போது ஸ்லீவ்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண வேண்டியது பேக் பீஸ் தான் கட் பண்ணணும். இந்த லைனிங் பீஸை நல்லா அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெயின் ஃபேப்ரிக் மேலே வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணோம்ல, அந்த மாதிரி நான் பேக் பீஸில் கட் பண்ண மாட்டேன். சேம் மெஷர்மெண்ட்லேயே நான் கட் பண்ணிவிடுவேன். ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதனால் நான் அப்படி தான் கட் பண்ணுவேன். உங்களுக்கு ரொம்ப சைடு ஜாயின் பண்ணும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேம் மெஷர்மெண்ட்டில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் நெக்குக்கு வந்து பேட்ச் ஒர்க் கொடுக்கல அப்படின்னா லைனிங் கிளாத்துலேருந்து நீங்கள் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் பேட்ச் ஒர்க் கொடுக்கறதுனால நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணலை. நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் ஃப்ரண்ட் பீஸ் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். மெயின் கிளாத்தோட லைனிங் ஃபேப்ரிக் வச்சு கட் பண்ணும்போது அது நகராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பின் வச்சு நீங்கள் செக்யூர் பண்ணிக்கலாம். இந்த பால் பின்னை நானே தான் ரெடி பண்ணேன். இது எப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். நான் சேம் மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணுறதுனால கண்டிப்பாக பின் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணுவேன். நான் இந்த ப்ளவுஸுக்கு கட்டிங் வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்கலை. ஆனால் நான் பேட்ச் ஒர்க் பண்ண வீடியோ எடுத்திருக்கேன், அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு வேளை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பட்டி பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் ஒர்க் முடிஞ்சுது. இப்போ நான் ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். நெக்குக்கு நான் ஸ்கேலப் டிசைன் வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்கேலப் சுற்றியும் செயின் ஸ்டோன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த டெசல் வந்து ஹார்ட் ஷேப்பில் வர மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்கேலப் ஒர்க் பண்ணது, ஸ்லீவுக்கு ஸ்கேலப் ஒர்க் பண்ணது, அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் டெசல் பண்ணது, இது எல்லாத்தையுமே நான் தனித்தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸ்க்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஹேர் பேண்ட் கூட ரெடி பண்ணியிருக்கேன். ஹேர் பேண்ட் மேக் பண்ணுறது எப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரீக்கு தான் நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதோட கட்டிங் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.